Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் MoreKuzhambu செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. MoreKuzhambu செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 100 கிராம் வெண்டைக்காவை 1க்கு 2 வாட்டி கழுவி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு கால் மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் வறுத்து சீரக பொடியை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட்டின ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 3 வரமிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வரமிளகாய் நல்லா வதங்கினதும் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தேங்காய் விழுதும் வெண்டைக்காய் நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கட்டுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு மிக்சிங் பவுலில் அரை லிட்டர் தயிர் சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெண்டைக்காய் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பீட் பண்ணி வச்ச தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம குழம்பு ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்ததும் இது கொதிக்க தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் அப்படியே சிம்ல இருந்தால் போதும். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான வெண்டைக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வெயில் நேரத்தில் இந்த மாதிரி வெண்டைக்காய் வச்சு ஒரு கப் தயிரை வச்சு குழம்பா செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்ல நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.